வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. ஓம் ஆதித்யாய சோமாராய அங்காரகாய புதாய குரு தேவாய சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமோ நமோஸ்துதே. நம்ம இப்ப பார்க்க போறது அருமையான ராசி, ரொம்ப ரொம்ப சிறப்பான ராசியும் கூட. உதவும் குணமும், அதாவது யார் எது கேட்டாலும் உதவணும்னு ஓடி வர குணமும் மனமும், அடுத்து எந்த செயல் தென் செஞ்சாலும் துணிச்சலாக அதை வந்து நிறைவாக மனசுக்கு இதமா பிடிச்ச மாதிரி செய்யக்கூடிய திறமை கொண்ட நம்ம விருச்சக ராசி நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம குரு பெயர்ச்சி மேச ராசியில இருந்து குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு மாறுறாரு. ரிஷப ராசிக்கு மாறும்போது நம்ம ராசிக்கு நன்மையா அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பரான யோகம் வரப்போகுதுங்க. இந்த ஒரு வருட காலமாக நம்ம ராசியிலிருந்து குரு ஆறாம் இடத்துல உக்காந்து, குரு உக்காந்த இடத்துல மேசத்திலிருந்து நம்ம ராசி எட்டாம் இடத்துல உக்காந்து நம்மளை ஒரு ஆட்டு ஆட்டுன்னு குழப்பி கல்வி ஸ்தானத்தை மறதி கொடுத்து உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் சில மறதியினால் துன்பப்பட்டு துயரம் பட்டு அந்த ஆபீசர்கிட்ட திட்டெல்லாம் வாங்கி வீட்டில் உத்தியோகம் செய்து வருமானம் கொண்டாடலாமான்னு நம்ம பார்க்குற போது யோசிக்கிறது தன்மையை இழந்து மறதி கொடுத்து பலவிதமாக இன்னல்களெல்லாம் இந்த ஒரு வருட காலமாக நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி நமக்கு யோகமான பலனை தராங்க. நல்ல அற்புதமான சிறப்பான யோகம். இந்த யோகம் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப ராசியில இருந்து நம்ம ராசி விருச்சகத்துக்கு ஏழாம் பார்வையாக பார்க்கறாங்க. ரிஷபத்துல உக்காந்து குரு, ஏன்னா குரு உக்காந்து பார்வை பார்க்கிற ஏழாம் பார்வை வந்து பார்வை குறைவுதான்னு சொல்லுவாங்க. ஆனா குறைவாக இருந்தாலும் ராசிக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு இத்தனை நாள் இருந்து வந்த மறதிகளெல்லாம் தீரும், யோசனை நல்லா சிறப்பாக வரும். அது மட்டும் இல்லாம நம்ம ராசியிலிருந்து பதினொன்னாம் லாபஸ்தானம் கன்னி ராசியில குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது லாபம் அனுபவிக்கக்கூடிய திடீர் யோகம் வரும். அந்த திடீர் திடீர் யோகம் அக்ஷய யோகமாக நம்மளுக்கு வர்றது சூப்பராக. எப்படி நம்ம அக்ஷய பாத்திரம் வந்து ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா அது சுரபி வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம எடுக்க எடுக்க குறையாதுங்கிறது தான் அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவோம். அந்த அக்ஷய பாத்திரம் அதனால தானே நம்ம வருடம் ஒரு முறை சித்திரை மாதம் அமாவாசை முடிந்து மூணாவது நாள் அக்ஷய திருதையன்ட்டு போயிட்டு நகையெல்லாம் எடுக்கிறோம். நகை எடுக்கிறதுங்கிறது மட்டும் இல்லைங்க, நகை அப்படிங்கிறது இல்லை, எந்த ஒரு பொருளா இருந்தாலும் நம்ம வீட்டுல வந்து ஒரு படி அரிசி வச்சு சாமிக்கு படைச்சாலும் இந்த வருடம் நம்மளுக்கு குறையாம அல்ல அல்ல வந்துகிட்டே இருக்கணுங்கிறத தானியங்கள் வைத்து படைத்தாலே நம்மளுக்கு செல்வங்கள் தேரும் அப்படிங்கிற மாதிரி அக்ஷய பாத்திரமாக திடீர் யோகமாக நம்ம ராசிக்கு வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது பதினொன்னாம் பார்வை. அதாவது ராசிக்கு பதினொன்னாம் இடம் கன்னி ராசிய குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது அற்புதமான யோகங்கள். தன்னால நம்ம எத்தனை யோசனை பண்ணி வச்சிருந்தாலும் நஷ்டம் அடைஞ்சுக்கிட்டு இருந்த இந்த ஆண்டு நம்மளுக்கு அதே சிறப்பை கொண்டு வந்து விட்டுடும். நம்ம கஷ்டப்பட்டது வீண் போகல அப்படிங்கிற அளவுக்கு நெருப்புல குதித்தாலும் அந்த நெருப்பு நீராயிடுங்க. அந்த அளவுக்கு இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும். நெருப்புன்னு நம்ம நினைச்சு குதிப்போம், சரி என்னதான் பண்ணுது போங்க, நம்ம வந்து நெருப்புலையாவது விழுந்துடலாம் அப்படின்னு போனா கூட அது தண்ணியா மாறிடும். அந்த அளவுக்கு யோகம் பெற்று இந்த ஆண்டு இருக்கும். அப்ப நம்ம லாபஸ்தானத்துல கேது உட்கார்ந்து இருக்காரு, கெடுக்கு வாங்கலாமா, கண்ணியில கேது இருக்காரு, நம்மளுக்கு லாபம் வராதே அப்படின்னு பார்த்தோம்னா கேதுவை குரு பார்க்கும் போது சுறுசுறுப்பு கொடுக்கும். அந்த சர்ப்பம் எப்படி ஒரு இடத்துல நிக்காதோ ஓடிக்கிட்டே இருக்கோ, அதே போல நம்ம உடல் ஆரோக்கியம் சுறுசுறுப்பு கொடுக்கும்போது உத்தியோகம் உயர்வு தன்னால செய்யற மாதிரி வரும். நம்ம ஒரு பாயிண்ட் வந்து பத்து பாயிண்ட் வேலை இன்னைக்கு செய்யலான்னு சொல்லி உக்காருவோம். ஆனா செய்ய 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 இருபது பாயிண்ட்டுக்கு வேலை செஞ்சு முடிச்சிடுவோம். அந்த அளவுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய லாபகரமாக அமையும். அதே போல நம்ம ராசிக்கு நான்காம் இடத்துல சனி உக்காந்துருக்காரு கும்பத்துல. அங்க நாலாம் இடத்துல சுகஸ்தானம் பாதிக்குமா குரு பார்வை இல்லாம அப்படின்னா கண்டிப்பா உடலை கண்டிப்பா ஆரோக்கியமா பாத்துக்குங்க. ஏன்னா நம்ம அதிர்ஷ்டம் வரும்போதுதான் கஷ்டமும் தேடி வரும், நம்ம உடலையும் ஆஹ் முடக்கத்தனம் வைக்கும். அப்ப வந்து சனி நாலாம் இடத்துல கும்பத்துல இருக்கிறதுனால குரு பார்வையும் இருக்காததுனால உடல் சோர்வு, உடல் வந்து ஒரு வித சிறுநீரக கோளாறு, வயிற்று பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, தலை பாரம் இந்த மாதிரி வரும். அப்ப வந்து நம்ம முதல்லயே ஆரம்பத்திலேயே வரும்போதே மருத்துவரை அணுகி நல்லா பண்ணிக்கணும். அப்பதான் நம்மளுக்கு நல்லது.
அப்படி பண்ணிக்கும் போது நம்ம உடல் ஆரோக்கியம் தெம்பா நம்ம இருப்போம். அடுத்து நம்ம ராசியில இருந்து அஞ்சாம் இடம் மீனத்துல ராகு உக்காந்துருக்காரு. அந்த அஞ்சாம் இடத்துல ராகு உக்காரும் போது குரு பார்வை வந்து பதினொன்னாம் பார்வையாக பார்க்கிறாரு. பதினொன்னாம் பார்வையாக பார்க்கும்போது என்னன்னா நம்மளுக்கு உற்சாகத்தன்மை இருக்கும். அதே போல குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் அந்த பார்வை படும்போது புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். திருமண அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது திருமண அமைப்பு நம்ம ராசிக்கு ஏழாம் பார்வையாக பார்க்கும்போதே திருமண தடையானதும் இப்ப வந்து நம்ம நின்று போயிடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்ன இந்த ஜாதகம் பார்த்தோம், கொடுக்கலன்ட்டாங்க வேண்டான்ட்டாங்கன்னா அவங்களே வழினா வரக்கூடிய யோகமாகவும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குங்க. இந்த ஆண்டு நமக்கு யோகத்தை தரக்கூடியது தெய்வ வழிபாடு. என்ன கோயிலுக்கு போகணுமா அப்படின்னா பவானி கூடுதரை கூடுதரை பவானி கோயில்ல வந்து ஆஹ் மெயினாக வந்து சங்கமேஸ்வரர் கோயில்ல காயத்ரி லிங்கம்ன்ட்டு ஒரு லிங்கம் இருக்குங்க. அந்த காயத்ரி லிங்கத்துக்கு போயிட்டு நம்ம பூஜை தாமரை பூ வைத்து ஆஹ் வில்வ இலை வைத்து அந்த பூஜித்து வந்தாலே இந்த ஆண்டு நம்மளுக்கு வந்து சிறப்பான ஆஹ் திடீர் அட்சய யோகமாக வந்து சேரும். கண்டிப்பாக ஆஹ் தெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கும் போயிட்டு வந்தா பரவாயில்ல. அங்க வந்து பவானி கூடுதரை கோயிலுக்கு போகும்போது நாராயணனையும் வணங்கி வாருங்கள், பிரம்மனையும் வணங்கி வாருங்கள். ஏன்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கோயில் ஸ்தலம். ஆரம்பத்திலிருந்தே பரிகார ஸ்தலம்னு சொல்றது. எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் அங்கே போய் நீராடிட்டு வரும்போது நம்ம துன்பங்கள் விலகும்ட்டு சொல்ற ஐதீகம் அது. அதனால அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நன்மை. அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கும் வாரந்தோறும் திங்கட்கிழமை போய் வணங்கிட்டு வாருங்க, ரொம்ப சிறப்பு. திங்கட்கிழமை போகும்போது இரண்டு நெய் தீபம் ஏற்றி வில்வ இலை வைத்து வணங்கி வந்தாலே நம்மளுக்கு செல்வம் சேரும், நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.